அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை தொடர் காணொலியில் பாகம் 54, இஸ்லாத்தின் அடிப்படைகள் என்ற தொடரில் பாகம் 6. பித்அத் என்றால் என்ன என்பதை பற்றியும் கொஞ்சம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அல்லாஹுவாலும் அல்லாஹ்வின் தூதராலும் மார்க்கமாக வழிகாட்டப்படாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் அது மார்க்கமாக என்ற பெயரில் புதிதாக உருவாக்கப்பட்ட விஷயங்கள் தான் பித்அத் என்ற நூதன செயல் என்று சொல்லப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பித்அத்தான காரியங்களை விட்டும் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். நிறைய இடங்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், செய்திகளில் மிகவும் உண்மையான செய்தி அல்லாஹ்வுடைய வேதம்தான், திருமறை குர்ஆன் தான். நடைமுறைகளில் மிகவும் சிறந்தது என்னுடைய, அதாவது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறை தான். காரியங்களில் மிகவும் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாக்கப்படுவது. புதிதாக உருவாக்கப்படுவைகள் அனைத்துமே பிதஅத்துகள். அதுதான் பிதஅத்து. புதியதாக உருவாக்கப்பட்ட அனைத்தும் பிதஅத்துகள். ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு சேர்க்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி நசாயில 1560வது ஹதீஸாக இடம்பெற்றது. பிதஅத்தான காரியங்களை செய்தால் அது அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படுமா என்றால், முழுமைப்படுத்தப்பட்ட மார்க்கமான இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லாத காரியங்களில் மார்க்கம் என்று கருதி செய்தால் அது அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், யார் நமது மார்க்கத்தில் இல்லாத ஒன்றில் அதை புதிதாக ஏற்படுத்துகிறாரோ அதுதான் மறுக்கப்பட வேண்டியதே என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 2697வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், என்னுடைய கட்டளை இல்லாத காரியத்தை யார் செய்கிறாரோ அது அல்லாஹுவால் மறுக்கப்பட்டுவிடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் 3243வது ஹதீஸாக இடம்பெற்றது. எனவே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளை இல்லாத எந்த ஒன்றையும் அவர் சொன்னார், இவர் சொன்னார், மகான் சொன்னார், அவுலியா சொன்னார், ஷேக்கு சொன்னார், எங்க உலமா சொன்னார், எங்க மௌலவி சொன்னார் என்று அவர்களுடைய பேச்சை கேட்டு ஏமாந்து விடாதீர்கள். அவர்களுக்கு நாளைக்கு மறுமையில் நீங்களே